எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் கிடைக்க இந்த நான் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து தெய்வத்தினுடைய கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். பெண்கள் மெயினாக இந்த விஷயங்களை செய்கிறது மூலயமா எப்பொழுதுமே நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே விலகி நமக்கு பெரும்பாலான ஏராளமான நன்மைகள் வந்து நமக்கு நடைபெறணும்னு வந்து சொல்கிறாங்க. அதை பற்றி நம்ம அந்த பதிவில் கொஞ்சம் தெளிவாகவே பார்க்கலாம். பொதுவாக வெள்ளனமே நம்ம ஏந்திரிச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிச்சு வீட்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அந்த மாட்டு சாணம்லாம் வச்சு போட்டு குளிச்சு போட்டு வீட்டை வந்து சுத்தபத்தமாக வச்சுக்கணும். அடுத்து கோலம் போடணும். ஸோ இதெல்லாம் செய்யல அவங்களுக்கு வந்து வெள்ளனமே ஒரு வீட்டை ஏந்திரிச்சு அந்த மகாலட்சுமியினுடைய அருள் வந்து கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்படையில் அந்த வீட்டினுடைய ஒரு நல்ல சக்திகளுடைய ஈர்ப்பு செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளனமே ஏந்திரிச்சு நல்ல நாள்களில் விளக்கு வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமி இந்த மாதிரி நல்ல விளக்கு போட்டுறணும். இது வந்து மிகவும் ஒரு நல் பலனை நல் நல்ல காரியங்களுக்காக நம்மளை வந்து ஈடுபடுத்திக் கொள்ளும். அதே மாதிரி ஒரு கோயிலுக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அமாவாசை பௌர்ணமியில் சாமி கும்பிட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருநூறு வாங்கிட்டு வந்து வச்சு அதை வந்து பட்டணம் போட்டு ஒரு தேங்காய் பாடல் பழம் அவல் பொருள் பொட்டுக்கடலை பொங்கல் இதெல்லாம் வச்சு வீட்டில் வச்சு நம்ம ஒரு நல்ல நாள் பௌர்ணமி நல்ல நாளில் அரசு வேலைகளில் செஞ்சோம்னாக்கா இது வைக்கையில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செவனம் சொல்லணும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிலைகள் ஏற்பட்டாலும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய கடாட்சம் அதிகமாகும். அது மட்டும் இல்லாமல் கடற்கரைக்கு போயிட்டு கடல் தண்ணி, மாட்டுக்கோமியம், மஞ்சள் தண்ணி இதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை பௌர்ணமி நல்லா வீட்டை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டை போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக தெய்வ கடாட்சம் மேலும் அதிகமாகும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் பண்ணையில் உங்களுக்கு நல்ல சக்திகள் வந்து வீட்டில் அதிக அதிகரிக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் வந்து சந்தனத்தினுடைய நறுமணம் இருக்கையில் கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல ஈர்ப்பு விஷயம். சந்தனத்துக்கு வந்து தெய்வத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய ஒரு பவர் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சில நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்குங்கிறத அன்போடு தெரிவிச்சுக்கிட்டு மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.